இம்முறை சிறுநீரக செயல்பாட்டை நமது பாரம்பரிய முறையில் எளிமையாக மிக குறைந்த செலவில் திருப்பப் பெற்ற ஒரு விஞ்ஞானியின் உண்மை சம்பவம் என்பதாலும், தேதி வாரியாக செயல்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாலும், மற்றவர்களுக்கு நிச்சயம் பயனளிக்கும் என்பதாலும் இதனை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியடைகிறேன். இனி எதுவென்றாலும் மருத்துவமனை, மாத்திரைகள், மருந்துகள் என்று இன்றைய சமூகம் உள்ளது. ஒரு சிறு தலைவலி போல் இருந்தால் கூட உடனடி மாத்திரை. உணவே மருந்து என்று வாழ்ந்த தமிழன் இன்று மருந்தே உணவு என்று வாழ்கிறான் என்று சிலர் கூறுவது உண்மையாகத்தான் உள்ளது. கடந்த சில வருடங்களாக நமது ஊரில் குறிப்பாக நாற்பது வயதுக்கு மேற்பட்டோருக்கு சிறுநீரக செயலிழப்பு kidney failure அதிகம் நடைபெறுகிறது. இதற்கு பல பெரிய வைத்தியர்கள் கொண்டு பல ஆயிரங்கள் செலவு செய்தும் முழு பலன் அடைவதில்லை. இங்கு முழுவதுமாய் செயலிழந்த இன்றைய தொழில்நுட்ப வைத்தியர்களால் இனி ஒன்றுமே செய்ய இயலாது என்று கைவிடப்பட்ட ஓர் சிறு நீரகத்தின் செயல்பாட்டை ஐந்து பர்சன்டிலிருந்து எழுபது பர்சன்டுமாய் இரண்டே மாதத்தில் மாற்றிய ஒரு கதையை இங்கு கூறுகிறேன். நான் கதைன்னு சொன்னவுடன் ஏதோ கட்டுக்கதையென்றோ எங்கேனும் புத்தகத்தில் படித்தது என்றோ நினைக்க வேண்டாம். இது நானே அருகில் அமர்ந்து கண்டு வியந்த உண்மை. பிரபல பேராசிரியர் அவர்களுக்கு திடீரென்று சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். அவரது சிறுநீரக செயல்பாடு ஐந்து தசதுக்கும் ஒரு நாளைக்கு ஐம்பது மில்லி லிட்டர் சிறுநீர் வெளியேற்றம் கீழ் சென்றுவிட்டது. இந்த செயலிழப்புக்கு முக்கிய காரணம் அவர் கொழுப்பை கொலஸ்ட்ரால் கட்டுப்படுத்த உட்கொண்ட ஒரு வகை மருந்துகள் ஸ்டாட்டின் ட்ரக்ஸ் என்பது தனி கதை. மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பின் தினமும் மூன்று முறை பெரிடோனியல் டயாலிசிஸ் பெரிட்டோனியல் டயாலிசிஸ் அவரே செய்து கொண்டார். டயாலிசிஸினால் அனைத்து சத்துக்களும் உரியப் பெற்று துரும்பாய் இளைத்து நடக்கக்கூட சக்தியின்றி சோர்ந்து போனார். அவரது மகன் அவர்கள் கணினி வல்லுநராக இருந்தாலும் ஆன்மீகம், யோகா, இலக்கியம், சுற்றுப்புறவியல் போன்றவற்றில் அதிக ஈடுபாடு உள்ளவர். அவர் இயற்கை வழியின்படி பழங்கால மருத்துவத்தில் கூறியுள்ள இஞ்சி ஒத்தட முறையை தந்தைக்கு கூறினார். அந்த பேராசிரியர் அடிப்படையில் ஓர் ஆய்வாளர் என்பதால் தன் சிறு நீரகத்தையே ஆய்வுப் பொருளாய்க் கொண்டு இந்த இயற்கை வழியை பரிசோதித்தார். ஆம், உண்மையிலேயே அவர் ஆய்வுதான் செய்தார். தினமும் எவ்வளவு சிறுநீர் வெளியேறுகிறது என்று அளந்து குறித்து வைப்பார். இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை சிறுநீரை ஆய்வகத்திற்கு அனுப்பி அதிலுள்ள அனைத்து சத்து மற்றும் உப்பு பொருட்களின் அளவை அறிந்து அதையும் ஆய்வு செய்வார். மேலும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள உணவுக் கட்டுப்பாட்டையும் கடுமையாக பின்பற்றினார். இதன் மூலம் இரண்டே மாதத்தில் சிறுநீரக செயல்பாடு தினமும் ஐம்பது மில்லி லிட்டர் ஐந்து பர்சன்ட் சிறுநீரக வெளியேற்றத்திலிருந்து எயிட்டி பர்சன்ட் வெளியேற்றம் என்று தனது செயல்பாட்டை திரும்பப் பெற்று இன்று முழுவதும் குணமடைந்துள்ளார். இஞ்சி ஒத்தட முறையை கீழே விரிவாக கூறியுள்ளேன். ஒரு பானையில் மூன்று லிட்டர் நீரை கொதிக்க வைக்கவும். ஒன்று இஞ்சியை துண்டு துண்டாக நறுக்கி மிக்சி அல்லது அம்மியில் அரைத்துக் கொள்ளவும். அரைத்த இஞ்சியை ஒரு துணியில் சிறுமூட்டை போல் கட்டவும். இப்பொழுது கொதிக்கும் நீரில் இஞ்சிச்சாறை நன்கு பிழிந்துவிட்டு துணி முடிச்சையும் போட்டு ஒரு தட்டை கொண்டு மூடவும். அடுப்பை குறைந்த ஏரி நிலையில் இருபத்தஞ்சு நிமிடங்கள் வைக்கவும். பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு மூடிய நிலையிலே ஐந்து நிமிடங்கள் விடவும்.
சிகிச்சைக்கான நபரை சட்டையை கழற்றிவிட்டு தலைக்குப்புற படுக்க சொல்லவும். பிறகு ஒரு சிறு துணியை கொதிக்கும் இஞ்சி நீரில் நனைத்து புழிந்து வேறு ஒரு கிண்ணத்தில் புழியவும். அந்த துண்டை சிறுநீரகம் அமைந்துள்ள முதுகின் அடிப்பகுதியில் விரித்து போடவும். சூடு தணிந்தவுடன் துணியை மீண்டும் நனைத்து விரித்து தொடரவும். இவ்வாறாக நீர் ஆறும் வரை தொடர்ந்து அரை மணி நேரம் செய்யவும். நம் முன்னோர்கள் அறிவாளிகள். நமது சடங்குகள் அனைத்திற்கும் ஒரு அறிவியல் காரணம் உண்டு. உதாரணமாக, பெண்ணின் கால் இரண்டாம் விரலில் அவளின் கர்ப்பப்பையின் நரம்பு முடிவுகள் உள்ளன. அதன் செயல்பாட்டை ஊக்குவிக்கவே திருமணத்தின் அன்று பெண்ணின் இரண்டாம் விரலில் மெட்டி அணிவிக்கப்படுகிறது. அதைப் போலவே பாதத்தின் நான்காவது விரலில் சிறுநீரக நரம்புத் தொடர்கள் முடிவடைகின்றன. ஆகவே அமைதியான இடத்தில் அமர்ந்து முழுமனதுடன் நான்காம் விரலை தினமும் சிறிது நேரம் சுற்றி சுற்றி அமுக்கி விடுவார். மசாஜ். இச்செய்கை சிறுநீரகத்தை புத்துணர்வு அடைய செய்யும். சிறுநீரக செயல்பாட்டை சீர் செய்வதற்கு உணவுக் கட்டுப்பாடு மிகவும் அவசியமானதாகும். சோடியம் உப்பை தவிர்ப்பதன் மூலம் சோடியம் அளவை குறைக்கலாம். எனவே உணவில் அரை உப்பு சேர்த்துக் கொள்ளவும். உப்புக்கு பதில் எலுமிச்சை சாறு, மிளகு அல்லது குறைந்த அளவு சோடியமுள்ள ஏதேனும் தாவர இலைகளை சேர்த்துக் கொள்ளவும். நீங்கள் பெரிடோனில் டயாலிசிஸ் செய்தால் உப்பை குறைக்க வேண்டாம். ஏனெனில் டயாலிசிஸினால் அதிக அளவில் சோடியம் வெளியேற்றப்படுகிறது. உணவில் பொட்டாசியம், பாஸ்பரஸ் அளவையும் குறைத்துக் கொள்ளவும். பயிர் வகைகளை தவிர்க்கவும். காய்கறிகளிலுள்ள பொட்டாசியம் அளவை சமைப்பதன் மூலம் குறைக்கலாம். மேலும் காய்களை துண்டு துண்டாக நறுக்கி ஒரு பானை நீரில் ஆறு மணி நேரத்திற்கு ஊற வைத்து உண்பதன் மூலமும் பொட்டாசியம் அளவை குறைக்கலாம். பாஸ்பரஸ் நிறைந்த பால் மற்றும் பால் பொருட்கள் தவிர்க்கவும். புரதங்கள் மனித உடலுக்கு இன்றியமையாதது. டயாலிசிஸ் செய்பவர்கள் அதிகம் புரதத்தை இழக்கிறார்கள். எனவே அவர்கள் புரதம் நிறைந்த உணவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊறவைத்த முளை கட்டிய பயிர்கள் மிகச்சிறந்த புரத பொருளாகும். நீரின்றி அமையாது இவ்வுலகம் என்பது போல் நமது சிறுநீரக செயல்பாட்டுக்கும் அதன் மூலம் இரத்த அழுத்த கட்டுப்பாட்டுக்கும் நீரின் அளவு முக்கியமானது. தினமும் ஒன் பார் லிட்டர் நீர் அருந்தவும். அதிக நீர் உயர் இரத்த அழுத்திற்கு வித்திடும். நாம் தினமும் எடுத்துக்கொள்ளும் பழங்கள், சாம்பார், இரசம் முதலியவையும் நமது நீர் தேவையை பூர்த்தி செய்கிறது என்பதை நினைவில் கொள்க. சேர்த்துக் கொள்ள வேண்டியவை. ஓம இலை சிறுநீரக செயல்பாட்டுக்கு மிகவும் நல்லது. எனவே தினமும் உணவுடன் சிறிது ஓம இலையை சேர்த்துக் கொள்ளவும். புளியிலுள்ள டார்டாரிக் அமிலம் சிறுநீர ஆக்சலேட் கற்கள் உருவாக்கத்தை தடுகிறது. புளியை அதிகம் உணவில் சேர்த்துக் கொள்வதால்தான் இந்தோனேஷிய மக்களுக்கு அதிகம் சிறுநீரக பிரச்சினைகள் ஏற்படுவதில்லை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மஞ்சள் சிறுநீரக செயல் இழப்பை தவிர்க்கவும் இழந்த செயல்பாட்டை புத்துணர்வு அடையவும் செய்யும் மகிமையுடையது என்று சித்த மருத்துவத்தின்படியும் இக்கால அறிவியலின்படியும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பூண்டு, வெங்காயம், காரட், கத்திரிக்காய், முள்ளங்கி, பச்சை பட்டாணி, முட்டைக்கோஸ், காலிபிளவர், ஆப்பிள், திராட்சை, எலுமிச்சை, பேரிக்காய், அன்னாசி, பிளம்ஸ், தர்பூசணி எண்ணெய், நல்லெண்ணெய், ஆலிவ். தவிர்க்க வேண்டிய உணவுகள்: காய்கறிகள், தக்காளி, புளிச்சகீரை, உருளை, சர்க்கரை வள்ளி கிழங்கு.
பழங்கள்: வாழை, மாம்பழம், பப்பாளி, ஆரஞ்சு, உலர்பழங்கள். அருமை நண்பர்களே, தற்போது உள்ள பரபரப்பான காலச்சூழலில் இவ்வியாதியால் பலரும் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். பணம் பிரச்சனையால் சரியாக மருத்துவமும் பார்க்க முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். எனவே இந்த காணொளியை பலருக்கும் தயவு செய்து பகிர்வதன் மூலம் அனைத்து மக்களையும் சென்றடைய உதவுமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் இந்த யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்வதன் ஊடாக இதுபோன்ற பயனுள்ள காணொளிகள் மேலும் வெளிவருவதற்கு ஏதுவாக இருக்கும்.